நெல்லை அருகே எல்லை பாதுகாப்பு படை வீரரின் துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களை திருடிய கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். திருநெல்வேலியைச் சேர்ந்த அழகு என்பவர் இந்திய எல்லை பாதுகாப்பு படையில் பணியாற்றி வருகிறார். இவர் 2019ஆம் ஆண்டு மதுரையில் பெருமாள்சாமி என்பவரிடம் துப்பாக்கி மற்றும் 30 தோட்டாக்களை வாங்கியுள்ளார். இதில் 5 குண்டுகளை சோதனைக்கு பயன்படுத்திய நிலையில் எஞ்சிய 25 குண்டுகளை தனது பெற்றோரிடம் ஒப்படைத்துவிட்டு பஞ்சாப் சென்றுள்ளார். இந்த நிலையில் நெல்லை சமூகரங்கபுரத்தில் உள்ள வீட்டில் வைக்கப்பட்டிருந்த கத்தி, துப்பாக்கி மற்றும் 25 குண்டுகளை மர்ம கும்பல் திருடிச் சென்றுள்ளது. இது தொடர்பான புகாரின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.